Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலேருந்து ரெண்டாவது ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு இன்றைய தினத்தின் நீதி கதைக்கு செல்வோம். முக்தா முहुர்விதததி வதனே முராரேஹே பிரேமத்ரபா பிரநிகிதானி கதா கதானி மாலாதிருஷோர்மதுகரீவ மகோத்பலேயா ஷாமே ஸ்ரீயம் திசது சாகர சம்பவாயாஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம், முக்தா முகுர் விதததி வதனே முராரேஹே, அதாவது நம்ம லக்ஷ்மியின் அந்த பார்வை, லக்ஷ்மியின் கண்கள் வந்து நம்ம விஷ்ணுவை தவிர வேற எங்கேயும் விலகியே போக மாட்டேங்கிறதாம். நம்ம லக்ஷ்மிக்கு வந்து அதுவே ஒரு பெரிய போராட்டமாக இருக்கிறதா நம்ம விஷ்ணு கிட்டேருந்து அந்த பார்வையை விலக்கி பார்க்கறதுக்கு. ஏன்னா அந்த லக்ஷ்மியின் கண்களே வந்து எப்பொழுதுமே விஷ்ணுவை நோக்கி மட்டும்தான் இருக்குமே தவிர கொஞ்சம் நகர்ந்து போனாலும் திருப்பி விஷ்ணு கிட்டேயே வந்து அட்ராக்ட் ஆயிடுமாம். அப்படி ஒரு பார்வையான நம்ம லக்ஷ்மிக்கு. முக்தா முகர் விதததி வதனே முராரேஹே பிரேமத்ர பாப்ர நிகிதானி கதா கதானி, அதாவது இப்படி லக்ஷ்மி வந்து விஷ்ணுவை பார்த்துட்டு இருக்கும்போது, பெருமாளை பார்த்துட்டு இருக்கும்போது பெருமாளும் டக்குன்னு பார்த்துட்டாருன்னா வெக்கம் வந்துடுமா லக்ஷ்மிக்கு. அதனால அந்த ஒரு வெக்கம், அந்த ஒரு காதல் நிறைந்த கண்களாகவே இருக்குமா எப்பயுமே லக்ஷ்மிக்கு. முக்தா முகர் விதததி வதனே முராரேஹே பிரேமத்ர பாப்ர நிகிதானி கதா கதானி மாலாதிருஷோர் மதுகரீவ மகோத்பலேயா, அதாவது விஷ்ணுவின் கண்கள் தாமரையை போன்றது அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனால் விஷ்ணுவின் கண்கள் பெருமாளோட கண்கள் வந்து தாமரை போல இருக்கிறதுனால அந்த தாமரையே நம்ம பார்க்க மாட்டோமா, அந்த தாமரை நம்ம கண்ணுக்கு தெரியாதா, தெரியாம இருக்காதாங்கிற ஒரு ஏக்கத்துல எப்பயுமே சுத்திட்டு இருக்கிற ஒரு தேனி மாதிரி தான் நம்ம லக்ஷ்மியோட கண்கள் இருக்காம். அதனால விஷ்ணுவின் கண்கள் தாமரையாக இருக்கு. அந்த தாமரையின் அந்த சுவையை, அந்த ஒரு ரசத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக சுற்றி கொண்டே இருக்கும் அந்த தேனியாதான் நம்ம லக்ஷ்மியின் கண் இருக்கிறது. மாலாதிருஷோர் மதுகிரீவ மகோத்பலேயா சாமேஸ்ரீயம் திசத்து சாகர சம்பவாயாக, அதாவது பார்க்கடலை கடையும் போது தோன்றியதால் நம்மளோட லக்ஷ்மிக்கு வந்து சாகர சம்பவாயாக என்ற பெயர். பார்க்கடல்ல தோன்றியவளாக இருப்பவள் நம்மளோட லக்ஷ்மி. அதனால அப்பேற்பட்ட சாகர சம்பவாயாவாக இருக்கும் நம்மளோட லக்ஷ்மி, அவளோட அந்த கடைக்கண், அந்த ஒரு கருணை பார்வை நம்ம மேல விழணும்னு வேண்டிக்கிறோம். இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இன்னைக்கு நம்ம சிறந்த பாட்டு என்கிற ஒரு தலைப்புல ஒரு நீதி கதையை பார்ப்போம்.
இந்த கதை வந்து ராஜாக்கள் அந்த காலத்தில், அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா முகலாய ஆட்சி நடந்துட்டு இருக்கிற காலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற அக்பர்ங்கிற ராஜா இருக்கும்போது நடந்த ஒரு கதை தான் இது. என்ன ஆகுதுன்னா, நம்மளோட அக்பர் வந்து அவரோட கோர்ட்டில், அவரோட சபையில் வந்து நிறைய மந்திரிகளை நிறைய விஷயங்களுக்காக வச்சிருப்பாராம். ஒரு மந்திரி வந்து எப்படின்னா, இந்த ராஜநீதி, இந்த ராஜ்யத்தில் வந்து எதெல்லாம் எப்படி நடக்கணுங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு மந்திரியை வச்சிருப்பாராம். இன்னொரு பக்கம் இன்னொரு மந்திரி அங்கே இருக்கிற இது படிப்புக்கெல்லாம் கல்விக்கெல்லாம் கல்வித்துறைக்கு அமைச்சராக இருப்பாராம் அவர். அதே மாதிரி இன்னொரு மந்திரி இந்த ராஜாவுக்கு பர்சனல் அட்வைசராக இவர் என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற மாதிரி இருப்பாராம் ஒருத்தர். அவர் தான் நம்ம பீர்பால். இந்த மாதிரி பல மந்திரிகளை வச்சிருந்தார் நம்மளோட அக்பர். இந்த பல மந்திரிகளில் வந்து ஒரு மந்திரி வந்து டான்சன்கிற பேர்ல இருந்தாராம். இந்த தான்சன்கிற இருக்கிற இவர் வந்து அந்த மந்திரிகள்லேயே வந்து இசை ஞானம் உடையவர் இவர். அதனால நிறைய பாட்டு பாடுவார். ரொம்ப இனிமையாக, ரொம்ப மதுரமாக, கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்கிற மாதிரி பாட்டுகள்லாம் பாடுவார். இந்த மாதிரி பாடல்கள் பாடும் இவர் பாடகராக இந்த சபையில் இருக்கும்போது நம்ம அக்பருக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அக்பருக்கு ஏற்கனவே கலைகள்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு மேலே, அந்த ஒரு இசை மேலே அவ்வளோ ஒரு நாட்டம் இருந்ததுதான் நம்மளோட அக்பருக்கு. அதனாலேயே இந்த தான்சனையும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது தான் நம்மளோட அக்பருக்கு. இந்த மாதிரி இவர் பாடிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் தான்சன் கிட்ட போயிட்டு அவர் கேட்குறாராம் நம்மளோட அக்பர், நம்ம வேணா வெளியில போகலாமே, காட்டுக்கு போயிட்டு காட்டில் நான் வேட்டையாடுறேன், எனக்கு கூட வா, நீ கூட வந்து நீ பாடினாலே எனக்கு களைப்பே தெரிய மாட்டேங்குது என்று அக்பர் சொல்லிட்டு தான்சனை காட்டுக்கு கூட்டிட்டு போறாராம். இப்படி தான்சனும் அக்பரும் அந்த இது சபையில இருந்த மந்திரிகளும் சோல்ஜர்ஸ் இவா எல்லாருமே காட்டுக்கு போறா. அந்த காட்டுல அவ என்ன பார்த்தா, அந்த காட்டில் நடந்த விஷயம் என்ன, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.